இன்னைக்கு நம்ம மேலி டாக்ஸ் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்டர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்துல இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையில விஷ்ணு விஷால், விக்ராந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், செந்தில், தம்பி ராமையா இவங்கெல்லாம் நடிச்சு ரிலீஸ் ஆயிருக்க லால் சலாம் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. லால் சலாம் டைரக்டர் ஐஸ்வர்யாக்கு இது மூணாவது படங்க. இவங்க தனுஷை வச்சு இயக்குன மூணு அப்படின்ற படம் பட்டி தொட்டிலாம் ஹிட் அடிச்சது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அதுக்கப்புறம் இவங்க டைரக்ட் பண்ண வை ராஜா வைன்ற படம் சரியா போகல. அதுக்கப்புறம் இவங்க டைரக்ஷன்ல ஒரு பெரிய கேப் விட்டாங்க. இப்போ ஒன்பது வருஷம் கழிச்சு விஷ்ணு விஷாலையும் விக்ராந்தையும் வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் டைரக்ட் பண்றாங்க அப்படின்றதுனால அப்பா சப்போர்ட்டை கேட்டு கேமியோ ரோல் பண்ண வச்சிருக்காங்கன்னே சொல்லாங்க. இந்த படம் ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமா ஜேனர்ல உருவான படம் தான். இந்த படத்தோட கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிரவுண்ட்ல ரெண்டு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது. இந்த ரெண்டு கிரிக்கெட் டீமுமே வெவ்வேறு கம்யூனிட்டி, அதாவது ஒரு டீம் ஹிந்துஸ், ஒரு டீம் முஸ்லிம்ஸ். இப்படி ரெண்டு டீம்ஸ் விளையாடுறப்போ அங்க பிரச்சனை வருதுங்க. இதை அவங்க எப்படி ஓவர் கம் பண்ணி அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வந்தாங்க, இதுல சூப்பர் ஸ்டாரோட பங்கு என்ன அப்படின்றதுதான் மிச்ச கதை. இந்த படத்தோட பிரச்சனையே ஒரு நல்ல கதையை சூஸ் பண்ணி அதை ஸ்கிரீன் பிளேல சொதப்புனது தாங்க. ஆமாங்க, கதைப்படி ஒரு பிரச்சனை உருவாகுது, அந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்றப்போ எப்படி விறுவிறுப்பா கதையை எடுத்துட்டு போயிருக்கணும். பட் அதை சரியா பண்ண தவறிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் ரொம்ப ப்ரெடிக்டபிளா இருந்துச்சு. அதுவும் நான் லீனியர் வேற போய்கிட்டே இருந்துச்சுங்க. செகண்ட் ஹாஃப்குள்ள கதை போறப்பதான் படத்துல என்ன சொல்ல வர்றாங்கன்னே புரிய ஆரம்பிச்சுது. செகண்ட் ஹாஃப்ல தான் சூப்பர் ஸ்டாரும் வராரு. அவர் வர்ற காட்சிகள் ரசிக்கும்படியா தான் இருந்துச்சு. என்ன கேமியோ அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஹாஃப்ல பாதி சீன்ஸ்க்கு மேல இவரை தான் காட்டுறாங்க. என்ன இந்த படத்துக்கு இவர் தேவைதானா அப்படின்லாம் தோணுச்சுங்க. இவர் வந்துதான் இந்த ரோல் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, யாரா இருந்தாலும் இந்த ரோல் பண்ணிருக்கலாம். அப்படிதான் அந்த ரோல் இருந்துச்சு. ஐஸ்வர்யா அவங்க அப்பா அப்படின்றதுனாலையும் இவர் நடிச்சா ஆடியன்ஸ் புல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. பட் உண்மை என்னன்னா, நிறைய தேட்டர்ஸ்லாம் காத்து தான் வாங்கிட்டு இருந்துச்சுங்க. நம்ம மக்கள் ரொம்ப தெளிவான ஆளுங்க தான். யாரு நடிச்சாலும் கதை நல்லா இருக்கணும், என்கேஜிங்கா போகணும். அப்போதான் படம் பார்க்க வர்றவனும் ரிப்பீட் ஆடியன்ஸா திரும்பவும் வருவான், பார்க்காதவனும் வந்து பார்ப்பான். விஷ்ணு விஷாலும் சரி விக்ராந்தும் சரி ரெண்டு பேருமே அவங்க ரோல்ல ரொம்பவே நல்லா நடிச்சிருந்தாங்க. செந்தில், தம்பிராமையா அங்கங்க வந்தாலும் ஒரு நல்ல ரோல்ல நடிச்சுட்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏ ஆர் ரஹ்மானோட பின்னணி இசை ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க, ரசிக்கும்படியா இருந்துச்சு. படத்துல நல்ல விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதன் தான் எல்லா இனத்தவரையும் ஒண்ணு சேர்க்கும் அப்படின்ற மெசேஜை ரொம்பவே அருமையா கிளைமேக்ஸ்ல சொல்லியிருப்பாங்க. அது காட்சி ஆக்கப்பட்ட விதமும் கூட ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்தோட கதையை ஒரு நல்ல ஸ்கிரீன் பிளேயோட எடுத்துட்டு போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இதை ஒரு நல்ல படம்னே நம்ம சொல்லியிருக்கலாம். ஆனா இப்போ ஒரு சுமாரான படமாவே இது ஆயிருச்சுங்க. இந்த படத்துக்கு நம்ம மேலி டாக்ஸோட rating three out of five. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.